Welcome to Vibe with Aadhu. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது sirudhaaniya adai. இந்த ரெசிபியை என்னோடய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த ஹெல்த்தி ரெசிபியை செஞ்சு காட்டியிருக்கேன். இது சிறுதானியம் போட்டு செஞ்சதுனால ஒரு ஹெல்த்தியான டிஃபன் இது. இதை நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை டின்னருக்கோ செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. வாங்க இந்த அடையை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இதுக்கு ஒரு ஆழாக்கு சாமை எடுத்திருக்கேன். அரை ஆழாக்கு கம்பு கூழுக்காக உடச்சி வச்சது அதை எடுத்துக்கிறேன். அப்படியே ஒரு ஆழாக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இது மூணையும் சேர்த்து நல்லா கழுவிட்டு வந்து ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் பருப்பு அளந்து காட்டுறோம். கால் கப்புக்கு மேலே துவரம் பருப்பு, ஒரு 75 கிராம் அளவு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். 75 கிராம் அளவு பாசிப்பருப்பு, ஒரு 50 கிராம் அளவு கடலைப்பருப்பு, ஒரு 50 கிராம் அளவு தோலோடு இருக்கிற உளுந்து. இதுக்கு ஒரு 15 வத்தல் மிளகாய். இதை கழுவிட்டு இந்த மிளகாயை இதில் ஊற வச்சிடுறேன். இதை நல்லா நம்ம சுத்தமாக கழுவிட்டு வந்துடலாம். எல்லா பருப்பையும் சேர்த்துருக்கேன். இது நல்லா கழுவிட்டு வந்துட்டு மிளகாயை போட்டு ஊற வைக்கலாம். பாருங்கள், சிறுதானியத்தை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இது 4-5 தடவை கழுவணும். ஏன்னா அதில் மண், சிறுதானியத்தில் மண்ணெல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குது. நல்லா சுத்தமாக ஒரு 4-5 தடவை கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த பருப்பையும் நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இந்த பருப்பையும் நம்ம ஊற வச்சிடலாம். இதுக்கு ஒரு 10-15 வத்த மிளகா நான் போடுறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ஒரு 15 வத்த மிளகாயை இதில் ஊற போட்டுறேன். இது 2 மணி நேரம் ஊறட்டும். அரைக்கிற போது எப்படி அரைக்கணும்னு காட்டுறேன். பாருங்க, நம்ம சிறுதானியமும் பருப்பும் ஊறிடுச்சு. குறைஞ்சபட்சம் 2 மணி நேரமாவது ஊறணும். அதுக்கு மேலே ஊறினாலும் தப்பில்லை, 3 மணி நேரம் கூட ஊறலாம். ஃபஸ்ட்டு மிளகா வத்தலையெல்லாம் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். நான் என்கிட்ட கட்டி பெருங்காயம் இருக்குன்னு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தேன், கரைச்சி வச்சுருந்தேன். அந்த பெருங்காய தண்ணியை போட்டுக்கிறேன். கொத்தமல்லி தண்டெல்லாம் இலையை இது பண்ணிவிட்டு கொத்தமல்லி தண்டு இருக்குது, இது போட்டால் நல்லா அடைக்க வாசனையாக இருக்கும். இந்த கொத்தமல்லி தண்டு இருக்குது, போட்டுக்கிறேன். இப்போ அரிசி சிறுதானியத்தை கொஞ்சம் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம்.
எவ்வளோ பிடிக்குதோ அவ்வளோ போட்டுக்கலாம். சிறுதானியத்தை ஒரு சன்ன ரவை பதத்துக்கு அரைச்சிருக்கேன். சும்மா மெலிசான ரவை, வெள்ளை ரவை பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ பருப்பெல்லாம் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பருப்பை ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், வடை கரைக்கிற மாதிரி கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். இந்த தோலோட உளுந்து தான் போட்டிருக்கேன், அது ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதனால தோலோட உளுந்தையே அரைச்சிக்கலாம். இதெல்லாம் கழுவிட்டு தான் ஊற வச்சிருக்கேன். இந்த தோலில் நிறைய சக்தி இருக்குது உளுந்தோட தோலில், இதை அப்படியே போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்திருக்கேன். ரொம்ப நைஸாக அப்படி வேணும்ட்டு இல்லை, அடைக்கு தானே கொஞ்சம் குறை குறைப்பாகவே அரைச்சிக்கலாம். இன்னும் கொஞ்சோண்டு இருக்கு, அதையும் அரைச்சிட்டு வந்து கலந்து வச்சிடலாம்.
பாருங்க, இதுக்கு தேவையான உப்பு போட்டு கரைச்சி வச்சிடலாம். இதில் எல்லாமே போட்டுட்டோம். கருப்பு உளுந்து தான் போடணுன்ட்டு இல்லை, உங்ககிட்ட வெள்ளை உளுந்து இருந்தால் வெள்ளை உளுந்து கூட போட்டுக்குங்க. என்கிட்ட கருப்பு உளுந்து இருக்குது, உடம்புக்கு நல்லதுன்னு நான் அதை போட்டிருக்கேன். எந்த சிறுதானியம் இருந்தாலும் இதே போல் வரகா இருந்தாலும் குதிரைவாலி, கம்பு, சாமை, சோளம் எது கிடைச்சாலும் இதே அளவு போட்டு இப்படி அரைச்சிங்கன்னா அடை நல்லா இருக்கும். என்கிட்ட சாமை இருந்தது நிறையா, அதனால சாமையை போட்டு அடை அரைச்சிருக்கேன். கையில் கரைக்கிறது தான் நல்லது, அதனால கையில் கரைச்சிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா இதில் வாசனை வேணும்னா 2 சோம்பு கூட போட்டு அரைச்சிக்கலாம். வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். எல்லாமே அவங்கவுங்க டேஸ்ட்டு சாய்ஸு தான். இதை மூடி வச்சிடலாம். 2 மணி நேரம் ரெஸ்ட் டைம் கொடுத்துடலாம். அரைச்சி 2 மணி நேரம் ஆயிடுச்சு. மாவும் ஓரளவு கொஞ்சம் லைட்டாக பொங்குன மாதிரி இருக்குது. இந்த மாவு ரெடி ஆயிடுச்சு இப்போ நமக்கு. இப்போ நம்ம கொத்தமல்லி தலையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் நம்ம அரைக்கிற போதே போட்டுட்டோம். உங்களுக்கு தேவைன்னா இப்போ வெங்காயத்தை கூட நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இப்போ அளவாக தேவையான அளவு மாவு மட்டும் இதிலிருந்து எடுத்துக்கிறேன். கல் காஞ்சிடுச்சு, நம்ம அடை ஊற்றிக்கலாம். நமக்கு எப்படி தேவையோ அப்படி ஊற்றிக்கலாம். மெலிசா வேணும்னா மெலிசா ஊற்றிக்கலாம். அடை தடியாக வேணும்னா தடியாக ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துருக்கேன் மாவில். நல்லா வேகட்டும். 2 நிமிஷம் மூடி வைக்கலாம்.
பாருங்க, நல்லா வெந்திருக்கு நம்ம adai dosa. இன்னும் நீங்கள் மெலிசா தண்ணி ஊற்றி கொஞ்சம் மெலிசா வேணும்னாலும் ஊற்றிக்கலாம். நாங்கள் அடைங்கிறதுனால கொஞ்சம் திக்காக போட்டிருக்கோம். பாருங்க, adai dosai ரெடி. பாருங்க, சாமையும் கம்பும் சேர்ந்த sirudhaaniya adai, பருப்பெல்லாம் போட்டு அடை பண்ணியிருக்கோம். இதுக்கு கேப்சிகம் சட்னி, சிகப்பு கேப்சிகம் போட்டு சட்னி அரைச்சிருக்கேன். இதோட வீடியோவை இன்னொரு நாள் நான் போடுறேன் உங்களுக்கு. இது வந்து நல்லா உடம்புக்கு ரொம்ப, கேப்சிகம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது பச்சையில் சிகப்பு கலர் கேப்சிகமோட சட்னி அரைச்சிருக்கேன். இது ரெண்டும் உடம்புக்கு நல்லது. இது சிறுதானிய அடையும் ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது போல் உணவெல்லாம் நம்ம உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதே போல் ரெசிபியை நீங்களும் வீட்டில் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை தெரிவிங்க. உங்களுக்கு ஏதாவது டிஷ் வேணும்னாலும் அந்த ரெசிபியை கமெண்ட்ஸில் போடுங்க, நான் செஞ்சு காட்டுறேன். இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.